தமிழ்நாடு அரசினுடைய டிஜிபி வந்து ஆக்டிங் டிஜிபியாக தான் இருக்காங்க அப்படிங்கிற சிக்கல் தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அது குறித்து விவாதங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த டிஜிபி போடுறதுக்கு எது தடையா இருக்கு? ஏன் அவங்க அதை செய்ய தயங்குறாங்க? ம்
இப்போ வந்து 2026 வந்து எலெக்ஷன்ஸ் வந்து தமிழ்நாடு சட்டசபை எலெக்ஷன் நடக்க போகிறப்ப அவர்களுக்கு வேண்டிய ஒரு டிஜிபியை கொண்டு வரணும்னு சொல்லி தமிழக அரசு முயல்கிறது.
ம்
10 பேர் அனுப்பிச்சதுல 3 பேர் அவங்க யார் யார் அனுப்புகிறாங்க? சீமா அகர்வாலை அனுப்புகிறாங்க, மகேஷ்குமாரை அனுப்புகிறாங்க, ரத்தோட்டை அனுப்புகிறாங்க, 3 பேர் அனுப்புகிறாங்க.
ம்
இந்த 3 பேரில் ஒருத்தரை தான் நீங்கள் போடணும். இதான ரூல்.
ம்
இதுக்கு எதுக்கு இவ்வளோ டைமை எடுத்துட்டு பொறுப்பு டிஜிபியாக இருக்கக்கூடிய வெங்கட்ராமன் கீழே தமிழக சட்டம் ஒழுங்கு எதுக்கு கொடுக்குறீங்க? மழை எடப்பாடி பீரியடில் மழை வந்துச்சுன்னா தமிழகமே தத்தளிக்கிறது. மக்கள் பாருங்கள், சிறுவர்கள்லாம் வந்து தண்ணியில் தத்தளித்து தண்ணி தத்தளித்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு நியூஸ் போடுற அதே திமுக ஆட்சி காலத்தில் மழை வெள்ளம் தண்ணி வந்தால் சிறுவர்கள்லாம் குதித்து விளையாடுறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க, பாருங்கள் மழையை எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கன்னு மடை மாற்றுறதுல வல்லவர்கள்.
ம்
கீதா ஜீவன் என்ன சொல்கிறாங்க, சமூக நலத்துறை அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கு போஸ்கோவால் பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து மனமுந்து நேரடியாக காவல் நிலையம் சென்று கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு நாங்கள் வந்து அவங்களுக்கு தைரியத்தை கொடுத்துருக்கோம்னு சொல்லி எப்படி மடைமாற்றுறாங்க பாருங்க. 18,300 போஸ்கோ வழக்குகள் தமிழ்நாட்டில் பதிவாயிருக்கு. கல்வித்துறை மூலமாக குட் டச் பேட் டச்சுன்ற போன்ற கண்டிஷன்ஸ்லாம் வந்து கல்வி போதிக்கிறது. அது வந்து குட் டச் இல்லை, பேட் டச் இல்லை, நோ டச். அதுதான் இனிமேல்லாம் கல்வி நிலையங்களில் நாங்கள் என்ன சொல்கிறோம், குட் டச் பேட் டச்லாம் சொல்லாதீங்க, நோ டச்சுன்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
Don't touch.
போக்சோ வழக்கில் கைதியானவங்க பாதி பேரும் போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணவங்க தான். அப்போ கல்வி நிலையங்களில் ஆசிரியர்கள் மூலம் கல்வியை போதித்து அந்த மக்களை வந்து நல்வழிப்படுத்தி நடக்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் வருதான்னு பார்த்தா பாதி பாலியல் வன்முறை கல்வி நிலையில் தான் நடக்குது. 2021 இவங்க ஆட்சிக்கு வரப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நெல் கிடங்கு கட்டுவோம், குடோன்ஸ் கட்டுவோம்னு சொல்லி 309 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அந்த 309 கோடி எங்க, யார் சுவாகா பண்ணதுன்ற கேள்வி வைக்கிறோம். எங்ககிட்ட கொள்முதல் நிலையங்கள் நாங்கள் அதிகமாக திறக்காதனால எங்களுடைய நெல் மூட்டைகள் வந்து மழையில் நனைஞ்சு முளைச்சி 22% ஈரப்பதம் ஆயிடுச்சு. மத்திய அரசுக்கு நாங்கள் ரெக்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லாமல் 22% நெல்லை நீ வந்து பர்ச்சேஸ் பண்ணு, மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறது, நீ பண்ணதுதானே தப்பு, மத்திய அரசு உன்னை ஏன் வஞ்சிக்குது? 14ஆம் தேதி, டிசம்பர் 14ஆம் தேதியே வரைவு டிராஃப்ட் அனுப்பிச்சிட்டான். உங்கள் மெட்ரோ ட்ரெயினுக்கான ப்ராஜெக்ட்ஸ் டிராஃப்டை நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோம், 20 லட்சத்துக்கு கம்மியான நகரங்களுக்கு கொடுக்க முடியாது, 22 அகலம் ரோடு அடி ரோடு வேணும்னு 7 அடி கொடுத்து வச்சிருக்க. நாங்கள் வந்து 2014 ஒரு மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ் எப்படி எப்படி டிராஃப்ட் பண்ணணும்னு உங்களுக்கு சுற்றறிக்கை அமைச்சிருக்கோம். அது உங்களுடைய மெட்ரோ ரயில் லிமிடெட் இருக்கக்கூடிய அதிகாரிகள் படித்து அதை ஃபில்லப் பண்ணி அனுப்புங்க. அப்படி ஃபில்லப் பண்ணி அனுப்புங்க தான் திருப்பி அனுப்பிச்சிருக்கான்.
இந்த நிலைமையில செங்கோட்டையன் அவர்கள் தவெகல இணைய போறதாகவும் OPS அவர்கள் தனியாக கட்சி ஆரம்பிக்க போறதாகவும் தகவல் வந்த வண்ணம் இருக்கு.
என்ன செங்கோட்டையன் வந்து விஜயோட இணைய போறாரு 27ஆம் தேதின்றாரு. இன்னைக்கு காலைல OPS என்ன சொல்றாரு, 15 வைத்தியலிங்கம் என்ன சொல்றாரு, 15வது வரைக்கும் தான் டைமு, அதுக்கப்புறம் நாங்கள் தனி கட்சி ஆரம்பிச்சு. இவங்க டைம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு தான் காமெடி. அதேமாரி இன்னைக்கு OPSும் வைத்தியலிங்கம் மட்டும் தான் அதில் இருக்கிறாங்க, மற்றவங்களாம் எங்கே இருக்கிறாங்க? எங்கே இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அவன் ஒரு கட்சியை பிச்சுன்னு போயிட்டான். அழகு மதுராஜ் போயிட்டாரு, அன்வர் ராஜா போயிட்டாரு, மைத்ரேயன் போயிட்டாரு, மனோஜ் பாண்டியன் போயிட்டாரு, எல்லாம் JCD Prabhakaran எல்லாமே அவுட்டு.
jambavan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக் ராஜா. இன்னைக்கு நம்மளோட அரங்கத்தில் யார் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அரசியல் விமர்சகர் திரு VK Venkatesan sir அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களை சந்திக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜி.
நலமா சார்?
நலமா ஜி.
தமிழ்நாடு அரசினுடைய டிஜிபி வந்து ஆக்டிங் டிஜிபியாக தான் இருக்காங்க அப்படிங்கிற சிக்கல் தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அது குறித்து விவாதங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிஜிபி போடுறதுக்கு எது தடையாக இருக்குது, ஏன் அவங்க அதை செய்ய தயங்குறாங்க அப்படிங்கிறத உங்க முதற்கட்ட பார்வை.
அதாவது வருகிற எலெக்ஷன் வரப்போகுது.
ம்
இப்போ வந்து 2026 வந்து எலெக்ஷன்ஸ் வந்து தமிழ்நாடு சட்டசபை எலெக்ஷன் நடக்க போகிறப்ப அவர்களுக்கு வேண்டிய ஒரு டிஜிபியை கொண்டு வரணும்னு சொல்லி தமிழக அரசு முயல்கிறது.
ம் ம்
ஆக்சுவலாக இது டிஜிபி போடுற நடைமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஜிபியோடைய பதவி, போன வாட்டி லால் இருந்தார், சங்கிலி லால் இருந்தார்.
ஆமாம். ம்
அவருடைய பதவி வந்து 3 வருடம் 3 பதவி காலியாக போகுது, அவருடைய பதவிக்காலம் முடிய போகுதுன்னா 3 மாதத்துக்குள்ள 10 பேரை வந்து தமிழக அரசு தேர்வு பண்ணணும். ஒரு டிஜிபி அந்தஸ்தில் உள்ள தேர்வு பண்ணி டிஜிபிக்கான தேர்வாணையம்னு ஒன்று இருக்குது. அந்த சென்ட்ரலில் டிஜிபிக்கான தேர்வாணையம் இருக்குது. அந்த தேர்வுக்குழு ஆணையத்துக்கு மத்திய அரசுக்கு அனுப்பணும். மத்திய அரசு அந்த 10 பேரில் 3 பேரை ஃபில்டர் பண்ணி அனுப்புவாங்க. 10 பேரை அனுப்புறதும் மாநில அரசு தான். மத்திய அரசுக்கு போயிடுச்சு, அந்த தேர்வாணையத்தில் ஃபில்டர் பண்ணி 3 பேரை திருப்பி அனுப்புகிறாங்க. அந்த 3 பேரில் ஒருத்தரை செலக்ட் பண்ணுறதும் மாநில அரசு தான்.
அதாவது இந்த 10 பேர் எங்களோட விருப்ப பட்டியலில் இருக்காங்க, அதுலேருந்து யாராவது நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஸோ ஆமாம், 10 பேரை அனுப்பிச்சிருது மாநில அரசு.
ம்
இதை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன், மாநில அரசு தான் அனுப்புது.
ம்
மத்திய அரசு 3 பேர் அதை ஃபில்டர் பண்ணி திருப்பி அனுப்புகிறாங்க.
ம்
அந்த 3 பேர்லேயும் ஒருத்தரை செலக்ட் பண்ணுறது மாநில அரசு தான்.
ம்
அப்போ அந்த 10 பேர் அனுப்பிச்சதில் 3 பேர் அவங்க யார் யார் அனுப்புகிறாங்க? சீமா அகர்வாலை அனுப்புகிறாங்க, மகேஷ்குமாரை அனுப்புகிறாங்க, ரத்தோட்டை அனுப்புகிறாங்க, 3 பேர் அனுப்புகிறாங்க.
ம்
இந்த 3 பேரில் ஒருத்தரை தான் நீங்கள் போடணும். இதான ரூல்.
ம்
இதுக்கு எதுக்கு இவ்வளோ டைமை எடுத்துட்டு பொறுப்பு டிஜிபியாக இருக்கக்கூடிய வெங்கட்ராமன் கீழே தமிழக சட்டம் ஒழுங்கு எதுக்கு கொடுக்குறீங்க?
ம்
இன்னைக்கு கரூர் நடந்த 42 பேருக்கு செத்ததாகட்டும், கோயம்புத்தூர்ல பாலியல் வழக்காகட்டும், திருவண்ணாமலை இருக்கக்கூடிய காவலர்களே வந்து 2 பேர் கையை பிடிச்சி இழுத்து மாட்டிக்கிட்டதாகட்டும், அஜித்குமார் கொலை வழக்காகட்டும், இப்படி நீங்கள் வரிசைப்படுத்திக்கிட்டே எல்லாமே போகலாம். இந்த வரிசைப்படுத்திட்டு எல்லாமே போகிறப்ப இங்கே சட்டம் ஒழுங்கு டிஜிபின்னு ஒருத்தர் இருக்கிறாரா இல்லை தூங்கிட்டு இருக்காரான்ற ஒரு கேள்வி எழுது ஒன்று. ரெண்டாவது, கீழே இருக்க அதிகாரிகள், அதாவது சட்டம் ஒழுங்கு டிஜிபி கீழே இருக்கார்ல, அங்கே கீழே அதிகாரிகள் பாதி பேர் மருத்துவ லீவில் போயிடுறாங்க.
ஏன் போகிறாங்கன்னா, சீனியாரிட்டி படி இங்கே வந்து அவரை போட முடியாது. சீனியாரிட்டி படின்ற கட்சியில் யாரையோ கை காலை பிடிச்சி அவர் வந்து அந்த போஸ்டிங்கை வாங்கி போய் இங்கே உட்காந்துட்டாரு. நாங்கள் வந்து ஹை ரேங்க்ல இருக்கிறோம், எங்களுக்கு கீழே ஜூனியராக ஒர்க் பண்ண நாங்கள் போய் சல்யூட் அடிச்சுட்டு ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொல்லி பாதி அதிகாரிகள் வேலை செய்யறதில்ல. ரொம்ப ப்ரெஷர் வந்தால் மருத்துவ லீவ் போட்டு போயிடுறான், மரியாதை இல்லை.
அதாவது சர்வீஸ்க்கு மரியாதை இல்லாததுனால
ரெண்டாவது என்னன்னா, இந்த இவர்கிட்ட இருக்கிறப்ப நம்ம வந்து ரொம்ப சின்சியராக வேலை பண்ணி அது இவருக்கு நல்ல பேரை உண்டு பண்ணா இவர் நிரந்தர டிஜிபி ஆக்கிடுவாங்களோ? ஆக்க முடியாது அப்படி. ஏன்னா அந்த 3 பேரில் தான் ஒருத்தர் தான் போகணும். இன்னைக்கு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அந்த அதிகாரப்பூர்வமாக அந்த 3 பேரில் ஒருத்தர் தான் போடணும்.
அதிகாரப்பூர்வமா
இது சும்மா இப்போ டெம்பரவரி தான் வச்சுருக்காங்க. இவங்க கீழே இருக்க அதிகாரிகளோட போலீஸ் வட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ சட்டம் ஒழுங்கு இருக்கிறதுல தமிழ்நாட்டில் சிறந்ததாக இருக்குது, தமிழ்நாட்டில் நம்பர் 1 வெங்கட்ராமன் வந்தோன்னா, வெங்கட்ராமன் தானே அவர் பேர், பொறுப்பு டிஜிபி, அவர் வந்தோன்னா நல்லா க்ளீனாக வச்சிருக்காருன்ற அப்போ நல்ல பேர் அவருக்கு போயிடுமோ அப்படின்னு பயப்படுறதா கூட ஒரு தரப்பு சொல்கிறாங்க. எது எப்படி இருக்கோ இல்லையோ, மாநில அரசு தான் பட்டியலை அனுப்புது. திருப்பி மத்திய அரசு தேர்வுக்குழு வந்து 3 பேரை திருப்பி அனுப்புகிறாங்க. அந்த 3 பேரில் ஒரு ஆள் மாநில அரசு தான் அனுப்புகிற பட்டியல் ஒரு ஆள் தான் தேர்ந்தெடுக்கிறப்ப ஏன் மாநில அரசு தயக்கம் காட்டுகிறது? அந்த 3 அதிகாரிகளுக்கு மத்திய அரசுக்கு ஃபேவராக இருப்பான்னு மாநில அரசு நினைக்குதா? இந்த தேர்தலப்ப இந்த 3 அதிகாரிகள் நேர்மையாக இருக்கிறார்கள். நம்மளுடைய இப்போ எஸ்ஐஆர்லாம் வந்துருச்சு, செத்தவங்களாம் வாக்கு போட முடியாது, ஓட்டுப்பெட்டியை தூக்க முடியாது, எது டாட் மிஷினை போட்டு நொறுக்க முடியாது, இவிஎம் மிஷினை தூக்கின்னு போக முடியாது, எதுவுமே இது பண்ண முடியாதா? இல்லாட்டி எப்படி இருந்தாலும் காற்பந்து அரசாங்கம், நம்ம அரசாங்கம் இருக்கிறப்ப நமக்கு வேண்டியப்பட்ட அதிகாரி இருக்கிறப்ப நமக்கு ஃபேவராக நடப்பாங்க, இந்த 3 அதிகாரிகள் நமக்கு ஃபேவராக இல்லைன்னு திங்க் பண்ணுறாங்களான்னு எதுவுமே தெரியல. இன்றைக்கு வரையும் மத்திய அரசு டெய்லி வந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து பொறுப்பு டிஜிபின்னு ஒருத்தர் போடக்கூடாது, நிரந்தர டிஜிபியை போட்டால்தான் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்கும். இன்றைய தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது அப்படின்னா அதற்கு காரணம் பொறுப்பு யாரு? டிஜிபி தானே பொறுப்பு.
காவல்துறையினுடைய தலைவர் அவர்.
காவல்துறையினுடைய தலைவர் டைரக்டர் ஜெனரல் போலீஸ் அவர் தாங்க பொறுப்பு. அப்போ அவர் தானே அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கணும். அவர்கிட்ட நம்ம போய் செய்தியாளர்கள் கேட்டால் அவர் என்ன பண்ணுவார்? இப்போ இந்த கரூர் சம்பவத்தில் அவர்கிட்ட கொண்டு போனோம், சார் இந்த மாதிரி 40 பேர் வச்சு நீங்கள் பாதுகாப்பு வழங்கல, 42 பேர் செத்துட்டாங்க, IS வேலை செய்யலை, போலீஸ் அதிகாரிகள் வந்து 30,000 பேர் கூடின இடத்துல வெறும் 500 போலீஸ் தான் போட்டீங்கன்னு கேட்குறப்ப அவர் எப்படி சொல்லி தப்பிக்கிறாரு? நாங்கள் தனிநபர் ஆணையம் போட்டாங்க அரசாங்கம், அதை பற்றி நாங்கள் பேச விரும்பல, தனிநபர் ஆணையம் என்ன அறிக்கை கொடுத்தோ அதை வச்சு நாங்கள் பேசுகிறோம்னு டக்குன்னு எஸ்கேப் பண்ணாரா இல்லையா? இன்னைக்கு காவல்துறை பணியில் இருக்கவும் பாதி பேர் கஞ்சா கடத்துறான்ற நிகழ்வு எழுதா இல்லையா? நீ காவல்துறை பணியில் இருக்கவும் பாதி பேர் போதையில தான் இருக்கிறான்ற நிகழ்வு எழுதா இல்லையா? என்னடி திருவண்ணாமலையில் 2 போலீஸ்காரன் பாலியல் வன்முறை பண்ணுவாங்களா? நம்ம நார்மலாக இருந்தால் பண்ண மாட்டாங்களா? இன்னைக்கு போதை இல்லாமல் அஜித்குமார் 5 பேர் பைப்பு போட்டு அடிச்சு மிளகாப்பொடி போட்டு அடிச்சு உடைக்க முடியுமா? இன்றைக்கு எல்லாரையுமே வந்து போதை வஸ்துகள் நோக்கி நகர்றப்ப அது உடனடியாக காவல்துறை செயல்படுகிறதா? அவர்கள் மேல் ரொம்ப கடுமையான நடவடிக்கை ஏன் எடுக்கலைன்னா அந்த டிஜிபிக்கு பவர் இல்லாமல் ஒரு செயலற்ற ஒரு டிஜிபி தமிழக அரசு வைத்திருக்கிறது. நம்ம இது எலெக்ஷன் டைம்ல இவரை வச்சு நமக்கு வேண்டிய காரியங்களை சாதிக்கலாம் அவங்க நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த திட்டம் பலிக்காது.
நாளுக்கு நாள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகரித்த வண்ணமே இருக்குது. இப்போ முந்தானத்து நேத்தி வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரே நாளில் கிட்டத்தட்ட 5 பாலியல் சம்பவங்கள் நடந்திருக்கிறதாக செய்தித்தாள்கள் வாயிலாக அறிய முடியுது. அதற்கு வழக்கு பதிவும் செஞ்சிருக்கிறாங்க. இதற்கிடையில விழுப்புரத்துக்கு பக்கத்தில் ஒரு திமுகவினுடைய ஒன்றிய கவுன்சிலர் வந்து ஒரு அத்துமீறல் கற்பழிப்புக்கு முயற்சி பண்ணாரு அப்படிங்கிற எஃப்ஐஆரும் பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படி சட்டம் ஒழுங்கு தொடர்ச்சியா சீர்குலையும் போது அது அரசுக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுத்துறாதா?
இல்லை, அரசு வந்து கெட்ட பேர் தான் எப்போதுமே. இவங்க வந்து மழை எடப்பாடி பீரியடில் மழை வந்துச்சுன்னா தமிழகமே தத்தளிக்கிறது. மக்கள் பாருங்கள், சிறுவர்கள்லாம் வந்து தண்ணியில் தத்தளித்து தண்ணி தத்தளித்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு நியூஸ் போடுற அதே திமுக ஆட்சி காலத்தில் மழை வெள்ளம் தண்ணி வந்தால் சிறுவர்கள்லாம் குதித்து விளையாடுறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க, பாருங்கள் மழை எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கன்னு மடை மாற்றுறதுல வல்லவர்கள்.
ம். ம்.
இப்போ திமுகவை சேர்ந்த ரகுபதி அவர்கள் கூட ஒரு 4 பேர் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், திடீர்னு ஒருத்தன் வெட்டினானா அது தனிப்பட்ட பகை, அது எப்படி நீங்கள் சட்டம் ஒழுங்கு பாதிச்சுன்னு சொல்லிங்க சொல்லி பொது வழியில் வைக்கிறார். வச்சாரா இல்லையா? அப்போ கீதா ஜீவன் என்ன சொல்கிறாங்க, சமூக நலத்துறை அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கு போஸ்கோவால் பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து மனமுந்து நேரடியாக காவல் நிலையம் சென்று கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு நாங்கள் வந்து அவங்களுக்கு தைரியத்தை கொடுத்துருக்கோம்னு சொல்லி எப்படி மடைமாட்டுறாங்க பாருங்க. 18,300 போக்சோ வழக்குகள் தமிழ்நாட்டில் பதிவாயிருக்கு. சரிங்களா? இந்த போக்சோ வழக்குகள் இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து செயல் குற்றங்களுடைய மதிப்பீடுல, அதாவது சைபர் கிரைமில் நம்பர் 1 தமிழ்நாடு மாநிலம் இருக்கின்றது. கடத்தல சிந்தட்டிக் ட்ரக்ஸ் இங்கே தாராளமாக கிடைக்கிது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. போலி மதுபான ஆலைகள், போலி மதுபான கடைகள் தமிழ்நாட்டில் செயல்படுகிறது. 5000 டாஸ்மாக் கடை இல்லாமல் நீ கோயம்புத்தூரில் நடந்த வன்முறை சம்பவத்துக்கு அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கே போலியாக ஒரு பார், அன்லைசன்ஸ்டு பார் இருந்துச்சா இல்லையா? அங்கே சரக்கு வித்துருந்தாங்களா இல்லையா? அந்த மாதிரி எத்தனை கடை இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ பெட்ரோல் போய் கண்காணிக்கிறதில்ல, எந்த பிங்க் வண்டி போகிறதில்ல, பிங்க் பெட்ரோல் இல்லை, நிர்பயா நிதியை ஃபண்டை யூஸ் பண்ணுறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல. கல்வித்துறை மூலமாக குட் டச் பேட் டச்சுன்ற போன்ற கண்டிஷன்ஸ்லாம் வந்து கல்வி போதிக்கிறது. அதாவது குட் டச் இல்லை, பேட் டச் இல்லை, நோ டச். அதுதான் இனிமேல்லாம் கல்வி நிலையங்களில் நாங்கள் என்ன சொல்கிறோம், குட் டச் பேட் டச்லாம் சொல்லாதீங்க, நோ டச்சுன்னு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
Don't touch.
அப்போ கல்வித்துறையில் வந்து மக்களுக்கு மாணவர்களுக்கு ஒரு பயன்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணலன்னா, ஸ்கூல் படிக்கிற பொண்ணையும் கஞ்சா குடிச்சிட்டு போய் ஒருத்த வெட்டுறான் ராமநாதபுரத்தில். ஸ்கூல் படிக்கிறது ஒரு பொண்ணு, இவன் கஞ்சா மீனவ பையனாக இருக்கிறான், கஞ்சா பிடிச்சி போய் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா முடிக்காதுன்றான். இப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னால் வெட்டுறான். அவன் நார்மலாக இருந்தால் வெட்டுவானா? போதை வசதி யூஸ் பண்ண தானே வெட்டுறான். கயிறு கட்டினா வெட்டுறான், இது சாதாரண காதல் ஜோடி பண்ணால் வெட்டுறான். எல்லாருமே வந்து போதையை நோக்கி நகர்றாங்க.
தன்னிலையில் இல்லாம
தன்னிலை மூல காரணம் எல்லாமே போதை தான். அப்போ இங்கே சர்வசாதாரணமாக டாஸ்மார்க் மூலம் மதுவும் மெத்தபைட்டின் சிந்தட்டிக் ட்ரக்ஸும் கிடைக்கிறதுனால அவன் தண்ணிலையும் மறக்கிறான். போய் போதை வசதியில் பிடிச்சி எதில் யார் என்னன்னு தெரியாமல் அவன் வந்து வன்முறையில் ஈடுபடுறான். இதுதான் நிதர்சனமான உண்மை. போக்சோ வழக்கில் கைதியானவங்க பாதி பேரும் போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணவங்க தான். அப்போ கல்வி நிலையங்களில் ஆசிரியர்கள் மூலம் கல்வியை போதித்து அந்த மக்களை வந்து நல்வழிப்படுத்தி நடக்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் வருதான்னு பார்த்தா பாதி பாலியல் வன்முறை கல்வி நிலையில் தான் நடக்குது.
நீங்கள் இப்போ நீங்கள் ஸ்கூலில் பார்க்குறீங்களா, ஒரு ஹெட் மாஸ்டர் கையை பிடிச்சி இழுத்துட்டான், உடற்பயிற்சி.
வேலியே பயிரமையிற கதையா
நேற்று கூட வில்வித்தை கற்றுக் கொடுத்த ஒருத்தன் வந்து நேற்று பேப்பரில் படித்தேன், வில்வித்தை கற்றுக் கொடுத்த ஆசிரியர் வந்து பண்ணுறான். ஒருத்தன் வந்து போலியாக என்சிசி கேம்பே நடத்துகிறான், செத்தே போயிட்டான். போலீஸை என்சிசி கேம்ப் நடத்தி சாரணர் இயக்கம் நடத்தி பெண்களை பாலியல் வன்முறை பண்ணான். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறப்ப அப்போ போதிக்கிற கல்வி நிலையை சேர்ந்த ஆசிரியர்களே அதில் நிறைய பேர் ஈடுபடுறாங்க. இப்போ தான் அதுக்கு ஒரு கடுமையான சட்டம் சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுக்கு தண்டிக்கிறதுக்கான சட்டங்கள் இல்லை ஆசிரியர்களை. அதனால் அவங்க வாழ்நாள் முழுவதும் வேலை செய்யாத அளவுக்கு அவங்க சர்டிஃபிகேட்டை வந்து நாங்கள் ரத்து பண்ணுவோம், பல்கலைக்கழகத்தில் அவங்க டிகிரியை ரத்து பண்ணுவோம்லாம் சொல்கிறாங்க. ஆனால் பள்ளிகளில் டெய்லி ஒரு நியூஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்களே, படிக்கிறீங்களா இல்லையா? பிடி வாத்தியார் கைப்பிடிச்சி இழுத்தான், வில்லு வாத்தியார் கைப்பிடிச்சி இழுத்தான், ஜிம்மாசு கைப்பிடிச்சி இழுத்தான், ஹெட்மாசு கைப்பிடிச்சி இழுத்தான் போயிட்டு தான் இருக்க. அப்போ நீங்கள் போதிக்கிறவர்களே நீங்கள் அந்த குற்ற செயலில் ஈடுபடுறீங்க. இப்போ இங்கே எப்படி நீங்கள் குடிக்காதீங்க குடிக்காதீங்க திமுக அரசாங்கம் சொல்லுது, ஆனால் குடிக்க வைக்கிறதே யார்? திமுக அரசாங்கம். குடிக்காதீங்க குடிக்காதீங்க மது ஒழிப்பு மாநாடை விடுதலை சிறுத்தை கட்சி நடத்துகிறாங்க. ஆனால் அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொள்றதே மதுவை தயாரிக்கிறவங்க. எவ்வளோ முரண்பாடின் உச்சம் பாருங்க. மாநாட்டில் என்ன பண்ணுறாங்க, மதுவை வந்து குடிக்கக்கூடாது தான் மாநாடு நடத்துறீங்க. ஆனால் அந்த மாநாட்டில் யார் கலந்துக்கிறா? அந்த மதுவை குடிப்பதற்காக தயார் பண்ணுறது ஆலை அதிபரும் அதில் கலந்துக்கிறான். அப்போ எவ்வளோ அதே மாதிரி தான் இங்கேயும் பாலியல் வன்முறை அதிகமாக பள்ளிக்கூடம் நடக்கிறத, பாலியல் வன்முறையில் ஈடுபடக்கூடாது, எல்லாரும் சகோதரிகளாக பாதிக்கும் போதிக்கிற ஆசிரியர்களே வன்முறையில் ஈடுபடுறாங்க. அதற்கு வந்து சொல்யூஷன் இல்லை. அப்போ எதுக்குமே மக்களிடம் வந்து தன்னுடைய சுயநிலைவை இழப்பதனால தான் திருமாவளவன் அதனால தான் சொல்றாரு, இந்தியாவிலே தமிழ்நாட்டில் இந்தியாவிலே வந்து குடிகாரில் அதிகமாக உள்ள மாநிலத்தில் தமிழகம் 2வது இடத்துல இருக்கு. அதிகமான மக்கள் வந்து 12% பேர் இந்தியாவில் ஃபுல்லாக குடிக்கிறான், அதில் நம்ம தமிழகம் 2வது இடத்துல இருக்குது. பீகார் மாடலை பின்பற்றி தமிழ்நாட்டில் பூர்ண மதுவிலக்கை கொண்டு வரணும் மாண்பு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நம்ம சொல்ல, அவங்க கட்சியை சேர்ந்த திருமாவளவன் கோரிக்கை வச்சிருக்காரு. இப்போ அவங்க கட்சியை சேர்ந்த இன்னொரு எம்பி ரவிக்குமார் சொல்றாரு, ஆந்திராவை கம்பேர் பண்ணுறப்ப கர்நாடகா கம்பேர் பண்ணுறப்ப தீண்டாமை வன்முறைக்கான சட்டங்கள் தமிழ்நாட்டில் கடுமையாக இருந்தாலும் குற்ற செயல்கள் போன ஆண்டை விட திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிகரித்திருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெண்களுக்கும் சிறுமிகளுக்கான பாலியல் வன்முறை 6% ஏறி இருக்கு. வன்முறை போன கணக்கிட்டுனா இதெல்லாம் ஆய்வு சொல்லுது. இவங்க நம்பர் ஒன்று நம்பர் ஒன்று மார்க் அடிக்கிறாங்களா, அதுக்கெல்லாம் பேசினா பதிலே கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மாணவர்களை போதிக்கிற ஆசிரியர்களை ஒழுக்கமான ஆசிரியர்களாக நீங்கள் வேலைக்கு எடுத்து அவர்களை ஒழுக்கத்தை போதிக்கணும். ரெண்டாவது குட் டச் பேட் டச்சை தூக்கி போட்டு நோ டச்சுன்ற கான்செப்ட் உள்ள செலுத்தணும். அப்போ இவங்க கீதா ஜீவன் சொல்கிற மாதிரி போன ஆட்சியில் வந்து போஸ்கோ வழக்கு பற்றி எதுவும் தெரில, அதனால் யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இப்போ எல்லாரும் மனம் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்கிற இந்த மாதிரி அசட்டுத்தனமான பேச்சையை நிறுத்தணும். பசங்களுக்கு எல்லா விழிப்புணர்வையும் நம்ம ஏற்படுத்தணும். அதுக்கு பாதுகாப்பான சூழ்நிலையை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தணும். ஆனால் இந்த அரசாங்கம் ஏற்படுத்துவான்றது கேள்விக்குறிதான்.
தொடர்ச்சியாக நவம்பர் டிசம்பர் அப்படின்னாலே மழை வெள்ள பாதிப்புகள்ங்கிறது இயல்புலேயே அதிகமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த போன மழைக்கே வந்து டெல்டா பகுதிகளில் நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல்மணிகள் முளைச்சது குறித்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் நேராகவே விசிட் பண்ணியிருந்தாங்க. அதற்கப்புறம் அரசாங்கம் அதில் துரித நடவடிக்கையும் எடுத்தாங்க.
இப்போ கடந்த 2-3 நாட்களாக டெல்டா பகுதிகளில் மிக அதிகமான மழை பெஞ்சிட்டு இருக்கு. டெல்டா பகுதி விவசாயிகள் மீது ஏன் இந்த திமுக அரசாங்கம் வந்து ஒரு மெத்தன போக்கை கையாளுதோ அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இப்போ என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது டெல்டா பகுதியில் வந்து தமிழக அரசு முறையான நெல் கொள்முதலை பண்ணல அப்படின்றத பொதுவெளிக்கு கொண்டு போய் சேர்த்தது மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அதுக்கு முன்னாடி அங்கே என்ன நடக்குதுன்னு இங்கே எவனுக்கும் தெரியாது. ஏன்னா எல்லாம் 40-40 ரூபா மூட்டைக்கு லஞ்சம் கொடுத்து நஞ்சம் கொடுத்து விற்றுந்தானுங்க. இப்போ எங்களுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நாயனார் அவர்களும் முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையும் ஒரு கேள்வி வைக்கிறாங்க. 2021 இவங்க ஆட்சிக்கு வரப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நெல் கிடங்கு கட்டுவோம், குடோன்ஸ் கட்டுவோம்னு சொல்லி 309 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அந்த 309 கோடி எங்க, யார் சுவாகா பண்ணதுன்ற கேள்வி வைக்கிறோம். நியாயம் தானே? இப்போ 309 கோடிக்கு ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நீங்கள் வந்து நெல் கிடங்கு கட்டியிருந்தீங்கன்னா ஏன் நெல்லை வந்து கொள்முதல் பண்ணாமல் மழையில் நனையுது? கேள்வி வைக்கிறோமா இல்லையா? ஃபர்ஸ்ட் இதே ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில் நெல் கொள்முதல் பண்ணுற விவசாயிகளுக்கு ஒரு WhatsApp குரூப்பை ஏற்படுத்தி பல கொள்முதல் நிலையங்களை திறந்து இந்தந்த WhatsAppல் இந்தந்த டைமில் இவ்வளோ கொள்முதல் பண்ணுவோம், இந்த டோக்கன் நம்பர் உள்ளவங்க மட்டும் தான் இங்கே வரணும், உங்கள் நெல்லை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி ரொம்ப செக்ரிகேட்டாக ஃபேண்டாஸ்டிக்காக பண்ணுறாங்க அங்கே விவசாயிகளுக்கு. அதையே தமிழக அரசு பண்ண மறுக்கிறது. அந்த 309 கோடி எங்கன்னு தெரியல. சரி, அவங்க நெல்லை நீங்கள் விளைவிச்சாச்சு, அதிகமாக நெல் விளைஞ்சிருச்சு, அதை வந்து நம்ம வந்து கொள்முதலில் போய் விற்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து உடனடியாக நீங்கள் வந்து அதை வந்து விற்றுருந்தாங்கன்னா கொள்முதல் பண்ணியிருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. அதை காக்க வச்சு காக்க வச்சு டிராக்டர், மாட்டு வண்டி, லாரியில் எல்லாம் நிற்கிறப்ப அதை உள்ளே போய் அளக்கிறதுக்கு கூலி ஆள் இல்லை, கோணி இல்லை, கோணி மேற்கு வங்கத்தில் கேட்டிருக்க வந்துட்டு இருக்குன்றானுங்க, ஊசி இல்லை. இங்கேருந்து அந்த லாரியிலேருந்து ஒரு குடோன்லேருந்து இன்னொரு குடோனில் போய் டம்ப் பண்ணணும், பெரிய குடோனில் டம்ப் பண்ணணும். அந்த குடோனில் போய் டம்ப் பண்ணுறதுக்கு லாரி இல்லை, லாரி டிரைவருக்கு பணம் இல்லை, டீசலுக்கு அதிகமாக பணம் கொடுத்தாலும் வரமாட்டேன்றான். இப்படி பல குளறுபடி இருந்தனால தான் 20 லட்சம் டன் நெல் நம்ம வந்து வீணாக்கணும் போன வாட்டி. அதுதான் எடப்பாடி அவர்கள் பொது வழியில் சொல்கிறார், கரெக்டுங்களா? அப்போ நீங்கள் வந்து டெல்டா விவசாயிகளுக்கு ஒரு நல்லது பண்ணலான்னு பரவாயில்ல, கெடுதல் பண்ணாமல் இருக்கணுமா இல்லையா? உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி என்ன பண்ணுறாரு, விவசாயத்துறை அமைச்சருக்கு MRK Panneerselvam என்ன பண்ணுறாரு? யாருமே எதுவுமே பண்ணல. இப்போ என்ன பண்ணுறாங்க, இவங்க மேலே இருக்க தப்பை அப்படியே தூக்கி மத்திய அரசுல மடைமாற்றுறது. எப்படி? 17% ஈரப்பதம் உள்ள நெல்லை மட்டும்தான் மத்திய நுகர்வோர் வாணிப கழகம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதற்கு மேலே ஆனால் அவன் ஆய்வுக்குழு எடுத்து டெஸ்ட் பண்ணுவான். இப்போ 22% நெல் ஈரப்பதம் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு குழு மத்திய அரசு அனுப்புது, அவன் பர்ச்சேஸ் பண்ண ரிப்போர்ட் கொடுத்துட்டு போயிட்டான். ஏன்னா 22% நெல் கொள்முதல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி அது அரிசி ஆறப்ப குழஞ்சி போனாலோ அது வேறு விளைவுகளை ஏற்படுத்தாருன்னா சாப்பிட்ற உணவு யாருக்குன்னா என்ன வேணால் நடக்கலாம். ஸோ அவங்க அந்த ஆய்வு என்ன சொல்றதோ அதான் மத்திய அரசு கேட்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், 17% தாங்க நாங்கள் கொடுக்கணும், எங்களுடைய செயலற்ற திறனற்ற எங்களுடைய அணுகுமுறையால் எங்ககிட்ட கொள்முதல் நிலையங்கள் நாங்கள் அதிகமாக திறக்காதனால எங்களுடைய நெல் மூட்டைகள் வந்து மழையில் நனைஞ்சு முளைச்சி 22% ஈரப்பதம் ஆயிடுச்சு. மத்திய அரசுக்கு நாங்கள் ரெக்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லாமல் 22% நெல்லை நீ வந்து பர்ச்சேஸ் பண்ணு, மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறது, நீ பண்ணது தானே தப்பு, மத்திய அரசு உன்னை ஏன் வஞ்சிக்குது? 17% தானே அவன் சொல்லியிருக்கான். மத்திய அரசு என்ன சொல்கிறான்? 17% வந்து 1% 2% அட்ஜஸ்ட் பண்ணி மத்திய அரசு வாங்கிப்பான். ஏன்னா ஒட்டுமொத்தமாக மத்திய அரசு வாங்கி அவன் தான் குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுக்குறான். மாநில அரசு அதுக்கு மேலே கொஞ்சம் பணத்தை போட்டு விவசாயிகள் கொடுக்குறீங்க. ஒட்டுமொத்தமாக அதிகபட்சமான ஆதரவு விலை மத்திய அரசு தரனால தான் எல்லா விவசாயிகளும் மத்திய அரசுக்காக விற்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக விவசாயிகள்ட்ட நெற்களை வாங்கி மத்திய அரசு ஒவ்வொரு ரேஷன் கார்டுலையும் கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தின் மூலம் 20 கிலோ அரிசியும் 1 கிலோ பருப்பையும் ஃப்ரீயாக தரான். இந்தியா ஃபுல்லாக 85 கோடி மக்களுக்கு மத்திய அரசு ஃப்ரீயாக அரிசியும் பருப்பும் கொடுக்குது. ஒரு இந்தியன் கூட உணவில்லாமல் சாகக்கூடாது அப்படின்றத மத்திய அரசுடைய பணி. 25 கோடி மக்களை மேற்கு வறுமை கோட்டிலேருந்து மத்திய அரசு மேலே கொண்டு வந்து ஒரு ஆய்வு சொல்கிறாங்க. 4 கோடி பேருக்கு நாங்கள் வீடு கட்டி கொடுத்துருக்கோம்னு சொல்கிறாங்க. இது அவங்களுடைய கணக்கு. அப்போ நீங்கள் 17%லேருந்து 22% வரைக்கும் ஆக்குனது யாரு? திமுக அரசாங்கம். அப்போ நீங்கள் பழிய தூக்கி ஆட்ட போறீங்க. ஈரப்பதமான நெல்லை வாங்க மத்திய அரசு மறுக்கிறது, கொள்முதலை கொடுக்கும். அப்போ மாநில அரசு வாங்கு. இப்போ மத்திய அரசு வந்து வாங்கி கொடுக்குது. மத்திய அரசு தான் கொள்முதல்களை வாங்கி கரீப் கல்யாண திட்டத்துக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை மாநில அரசுக்கு செலுத்துது. மாநில அரசு அதுக்கு மேலே 149 ரூபா போட்டு விவசாயிகள்கிட்ட குறைந்தபட்ச ஆதார விலையை வாங்குது. இப்போ மத்திய அரசு வாங்கல, மாநில அரசே வாங்கு. நீ சொன்னல சம்ஸ்கிருத அபியான் திட்டத்தின் கீழே நிதி 2300 கோடி கொடுக்க மறுக்கிறாங்க, எங்க பட்ஜெட்லேருந்தே நாங்கள் கொடுப்போம். இப்போ எல்லா கொள்முதலும் நீ வாங்கு. 22% நெல் கொள்முதல் ஆயிடுச்சுல, 22% வந்து ஈரம் ஆயிடுச்சுல, என்ன பண்ணும் நீ? மத்திய அரசு தரலன்னு சொல்றல, மாநில அரசு பட்ஜெட் போட்டு வாங்குவாங்களா? வாங்க முடியாது. ஏன்னா மத்திய அரசு வாங்கி அந்தந்த மாநில அரசுக்கு தான் கொடுக்குது. மத்திய அரசு வாங்கி வச்சுக்கல, அவன் எடுத்துட்டு போய் டம்ப் பண்ணி குடோன்ல வச்சு ஒரு ஒரு ரேஷன் கடையாக ஃப்ரீயாக தான் கொடுக்குறான். 33 ரூபா நீங்க வாங்குற 20 கிலோ அரிசியோட காஸ்ட், அந்த 33 ரூபால 30 ரூபா யாருடைய பங்கு? மத்திய அரசின் கரிக்கொல்லியா யோஜனா பங்கு. வெறும் 3 ரூபா தான் மாநில அரசு பங்கு. அப்ப இவங்கள்ட்ட அது வாங்க முடியுமா? அப்ப நீங்கள் தவறை செய்து அதை மடைமாற்ற வேலை ஏன் பண்றீங்க? இப்போ கோயம்புத்தூருக்கும் நம்ம மதுரைக்கும் வந்து மெட்ரோ ட்ரெயின் தரல அப்படின்னு சொல்லி கரெக்டாக மோடிஜி அவர்கள் வந்தோடனே அந்த பிரச்சனையை கலப்புறாரு. பார்த்தீங்களா? நீங்க பார்த்துருப்பீங்க எப்படி மடைமாற்று பண்றாங்க பாருங்க.
அதற்கு முத நாள் வந்து
14ஆம் தேதி, டிசம்பர் 14ஆம் தேதியே வரைவு டிராஃப்ட் அமிச்சிட்டான். உங்கள் மெட்ரோ ட்ரெயினுக்கான ப்ராஜெக்ட்ஸ் டிராஃப்டை நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோம், 20 லட்சத்துக்கு கம்மியான நகரங்களுக்கு கொடுக்க முடியாது, 22 அகலம் ரோடு அடி ரோடு வேணும்னு 7 அடி கொடுத்து வச்சிருக்க. நாங்கள் வந்து 2014 ஒரு மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ் எப்படி எப்படி டிராஃப்ட் பண்ணணும்னு உங்களுக்கு சுற்றறிக்கை அமைச்சிருக்கோம். அதை உங்களுடைய மெட்ரோ ரயில் லிமிடெட் இருக்கக்கூடிய அதிகாரிகள் படித்து அதை ஃபில்லப் பண்ணி அனுப்புங்க. அப்படி ஃபில்லப் பண்ணி அனுப்புங்கன்னு தான் திருப்பி அனுப்பிச்சிருக்கான். உடனே வந்து 14ஆம் தேதி அமிச்சதை 15ஆம் தேதி தூங்கிட்டு இருக்கு இந்த அரசாங்கம், 16ஆம் தேதி தூங்கிட்டு இருக்கு, 18ஆம் தேதி தூங்கிட்டு மோடிஜி அவர்கள் வந்து கோயம்புத்தூர்ல வேளாண்மை சம்பந்தமான ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி போய் அது பூம் ஆறப்ப தூக்கி விடுறான்.
கோயம்புத்தூருக்கு மெட்ரோ பணி அனுப்புறதுக்கு மத்திய அரசு மறுப்பு, எங்களை வஞ்சிக்கிறது. உடனே அவர் மனோகர்லால் ஜிண்டால் வந்து உடனே கொடுக்குறாரு. இரண்டாம் பேசான மெட்ரோ பணிக்கு 63,000 கோடியே கொடுத்தது மத்திய அரசாங்கம் இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஓடுற எல்லா மெட்ரோ ட்ரெயின்லையும் 60% ஃபண்டட் வந்து மத்திய அரசு ஃபண்டட், அது எல்லாருக்குமே தெரியணும். 40% தான் மாநில அரசு. அந்த ட்ரெயின் மாநில அரசுக்கே சொந்தம், மாற்று இல்லை. இங்கே ஓடுற மெட்ரோ ட்ரெயினில் மாநில அரசு தான் சொந்தம், அந்த இடமும் அவனுக்கு சொந்தம். ஆனால் ஃபண்டு கொடுக்குறது 60% மத்திய அரசு தான் கொடுக்கும். இதை மறைச்சிட்டு மோடிஜி அவர்கள் வந்து கோயம்புத்தூரில் வந்து பெரிய நேமை வாங்கிட போறாருன்னு உடனே மத்திய அரசு வந்து கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ட்ரெயின் மதிக்கிறது சொல்லி இந்த பிளே பண்ணி மற்றது மேல் இந்த கோல் மூட்டுறதில் வல்லவர்கள், ஓப்பன கல்லோலிக்காக சொன்னால் கோல் மூட்டுறதுல வல்லவர்கள். இப்போ ஒரு சாமானியனுக்கு இது எப்படி புரியும்? ஆமாம் ஆமாம் மத்திய அரசு வந்து நமக்கு மெட்ரோ ட்ரெயின் தரமாட்டேன்றாங்க. யோ 14ஆம் தேதி அறிக்கை கொடுத்தாச்சா, நீ 14ஆம் தேதி நைட்டே சொல்லியா? மோடி வந்தவொன்னே அதை சொல்கிறான்னா இவங்க எப்படி பண்ணுறாங்க பாருங்க. ஈரப்பதம் 17% மேலே பண்ணக்கூடாதுன்றது மாநில அரசினுடைய கடமை. நீ 22% விடுவியா? அதையும் மத்திய அரசுல பண்ண 22% ஆயிடுச்சுங்க, காலாவதி ஆகி கெட்டு போச்சுங்க ஒரு பொருள். இருந்தாலும் மத்திய அரசு அதை வாங்கணும், அதுக்கு காரணம் மத்திய அரசு தான். நாங்கள் 22% இல்லை தான் கொடுக்குறோன்னா எவன் ஒத்துப்பான்? இப்போ மத்திய அரசு 22% நெல் ஈரப்பதம் உள்ள நெல்லை வாங்கினாங்கன்னா பக்கத்து மாநிலத்தில் அதே கேட்டால் என்ன பண்ணுவாங்க? மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருக்கா? 27 மாநிலம் 7 யூனியன் பிரதேசம், அதுதாங்க மத்திய அரசு. பக்கத்தில் வெள்ளம் வந்துச்சுன்னா எங்களுது 22% ஈரப்பதம் ஆயிடுச்சுங்க வாங்குங்கன்னு சொல்லுவான். இல்லை இல்லை வாங்க முடியாதுங்க, 17% தான் வாங்கினா அது எப்படிங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும் 22% வாங்குறீங்க, எங்களுக்கு வாங்க மாட்டேன்னு கேள்வி வைக்க மாட்டானா? அப்போ இவர்கள் மேல் இருக்கக்கூடிய குற்றத்தை மறைத்து மாற்றுதில் போய் குறை சொல்றது. அதான் எடப்பாடி அவர்கள் தெளிவாக கேட்கிறாரு. குண்டாசு போட்டது விவசாயிகளுக்கு யார் போட்டது? விவசாயி வஞ்சிக்கிறது திமுக அரசாங்கம் தான். குண்டாசு போட்டது நீ தானே போட்ட. திருவண்ணாமலையில் சிப்காட் தொழில் பண்ணணும்னு சொல்லி விவசாய நிலங்களை ஆக்கிரமிச்சு நீ தானே குண்டாசு போட்டாங்க. அங்கே போராட்டம் பண்ண அருள் மேலேயும் அங்கே இருக்க விவசாயி மேலும் குண்டாசு போட்டது நீங்கள் தானே. தஞ்சாவூரில் உங்களுக்கு வந்து வருகையை எடுத்து கருப்பு கொடி காட்ட வந்த விவசாயிகளுக்கு தடியை நடத்த இந்த அரசாங்கம் தானே. இரும்புன்ற மாதிரி கரும்பு கூடிய அந்த தோட்டத்தை போய் நீங்கள் ஆய்வு செய்ய போகிறப்ப இப்போ காங்கிரீட் ரோடு போட்டு அதில் செருப்பு போட்டு நடந்தது யாரு? மாண்புமிகு முதலமைச்சர் தானே. இதே வந்து டெல்டா மாவட்டங்களில் புதிய வேளாண்மை மாவட்டம் வேளாண்மை மண்டலமாக மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் அறிவிச்சார். அதே வேளாண்மை மண்டலம் அறிவித்த அதே இடத்துல அதற்கு முன்னாடி துணை முதலமைச்சர் இருந்த மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீத்தேன் ஈத்தேன் பண்றதுக்கு அனுமதி யார் கொடுத்தது? எனக்கு தெரியாம கையெழுத்து போட்டேன்னு யார் சொன்னது? இதெல்லாம் அவங்க சொல்றாரா இல்லையா? இரண்டு மும்போல வருகிற தமிழ்நாட்டில் 2 முறை நாங்கள் வந்து இழப்பீடு கொடுத்துருக்கோம் ஒரு வருஷத்துக்கு, இந்த தமிழக அரசு ஒரு இழப்பீடு கொடுக்குறேன்னு சொல்லி அதையும் சொல்றாரு. விவசாயி உங்களுக்கு என்ன தெரியும் விவசாயத்தை பற்றி? நாங்கள் விவசாயன்றதை பொது வழியில் சொல்றாரு. கருப்பு அன்னைக்கு மட்டும் ஒரு பச்சை துண்டை போயிட்டு நான் விவசாயம் சொன்னால் நம்புவாங்களா? இதை வந்து மாநில அரசு சொல்றது வந்து எல்லாத்தையும் நம்பணுன்ற அவசியம் இல்லைன்றத நம்மள மாதிரி ஆட்கள் தான் போய் மக்களிடம் சேர்க்கணும்.
திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களால் கட்சியிலிருந்து ஏடிஎம்கேலேருந்து நீக்கப்பட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் திரு OPS அவர்களும் கூட திரும்ப வந்து ADMK வந்து இணைக்கணும் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையில் ஈடுபடணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால இணைய போகிறதாகவும் OPS அவர்கள் தனியாக கட்சி ஆரம்பிக்க போகிறதாகவும் தகவல் வந்தவொன்னும் இருக்கு. இது 2026 தேர்தலில் எப்படி பிரதிபலிக்கும்னு நினைக்கிறேன்?
இல்லை, இது வந்து நீங்கள் தகவலாக தான் சொல்கிறீங்க. ஸோ ஆந்தட்டிக்காக வராமல் அது பொது வழியில் வைக்க முடியாது. இப்போ என்ன செங்கோட்டையன் வந்து விஜயோட இணைய போகிறாரு 27ஆவதுன்றாரு. இன்னைக்கு காலைல OPS என்ன சொல்கிறாரு, 15 வைத்தியலிங்கம் என்ன சொல்கிறாரு, 15வது வரைக்கும் தான் டைமு, அதுக்கப்புறம் நாங்கள் தனி கட்சி ஆரம்பிச்சு. இவங்க டைம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு தான் காமெடி. அவங்க வந்து கிட்டத்தட்ட 75 MLA கொண்ட எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு ரெட்டாலியை வைத்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க எதிர்கட்சி தலைவராக. இவங்க 2 MLA இப்போ இருக்கிறதே அந்த கட்சியில் ரேஸில் ஓடுற கதை தான். ஒரு 2 பேர் ரேஸில் ஓடுவாங்க. போய் ஒரு பையன் போய் வீட்டில் என்ன சொல்லுவானா, அம்மா நான் ரேஸில் செகண்ட் வந்துட்டோமா அப்படின்னா, அப்படியே அப்பா சூப்பர்ப்பா கை கொடுப்பா, நெக்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ண போனோம். அவங்க அப்பா வருவார், செகண்ட் வந்துட்டியாப்பா பாராட்டுறப்பா, எத்தனை பேர்ப்பா ரேஸில் ஓட்டுனீங்க? 2 பேர் தான் போனாங்க ஓடணும். அதேமாரி இன்றைக்கி OPSம் வைத்தியலிங்கம் மட்டும் தான் அதில் இருக்கிறாங்க. மற்றவங்களாம் எங்கே இருக்கிறாங்க? எங்கே இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அவன் ஒரு கட்சியை பிச்சுன்னு போயிட்டான். அழகு மதுராஜ் போயிட்டாரு, அன்வர் ராஜா போயிட்டாரு, மைத்ரேயன் போயிட்டாரு, மனோஜ் பாண்டியன் போயிட்டாரு, எல்லாம் JCD Prabhakaran எல்லாமே அவுட்டு. மிச்சவங்களாம் இன்றைக்கி ADMK எடப்பாடியோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. வெல்லமண்டி ராஜேந்திரன்லேருந்து நடராஜன்லேருந்து நிறைய பேர் இங்கே வர மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அப்போ இவர்கள் வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாங்களா, தேசிய ஜனநாயக கூட்டணி இணைய போகிறாங்கன்றது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். அப்படி ஆரம்பித்தா நம்ம பொதுவெளியில் அதை பற்றி சொல்லுவோம். அதேமாதிரி செங்கோட்டையன் வந்து இணையறாரு. அவர் அங்கே போய் நான் அமித்ஷாவை பார்த்தேன், இதை பார்த்தேன்னு கூட சொன்னார். நாங்கள் வந்து உத்தரகாண்ட் போயிட்டு நான் வரப்போகிறேன், கைலாஷ் போக போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தார். ஆனால் அமித்ஷா அவர் பார்க்கவே இல்லை. இப்படி பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஆந்தட்டிக்காக அந்த விஷயம் நடக்காத வரையும் அது பொதுவெளியில் நம்ம வைக்க முடியாது.
அரங்கத்திற்கு வந்திருந்து பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க. உங்களோட நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.